ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்தில் ராமாயண மாகாத்மியம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 4வது அத்தியாயம். போன 2 அத்தியாயத்திலையும் கார்த்திகை மாதம், மாசி மாதம் ராமாயணம் படிப்பதால் மற்றும் கேட்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் சித்திரை மாதம் ராமாயணம் படிப்பதால் அல்லது கேட்பதால் ஏற்படுற பலன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தில் கலிகன், உத்தங்கன் இவர்களுடைய வரலாறு பார்க்க போகிறோம். சதுர்த்தோத்தியாயக. முதல் ஸ்லோகம். நாரத உவாச்ச அந்யமாசம் பிரவக்ஷ்யாமி ஸ்ருணுத்வம் சுசமாஹிதாः சர்வபாபஹரம் புண்ணியம் சர்வதுக்க நிபர்ஹனம். நாரதர் சொல்கிறாரு, கார்த்திகை மாசி மாதம் பலன்களை பற்றி பார்த்தோம். இன்னொரு மாதத்தில் ராமாயணம் படிப்பதால் ஏற்படுற பலன்களையும் சொல்கிறேன், கேளுங்கள். அதாவது சைத்திர மாதம், சித்திரை மாதம் ராமாயணம் படிப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கவனமாக கேளுங்கள். ராமாயண மாகாத்மியம் எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியது, புண்ணியம் தருவது, எல்லா துயரங்களையும் அழிப்பது. ஸ்லோகம் 2. பிராமண க்ஷத்ரிய விஷாம் க்ஷூத்ராணாம் சைவ யோஷிதாம் சமஸ்தகாம பலதம் சர்வவிரத பலப்பிரதம். பெண்கள் மற்றும் 4 வருணத்தவர், அதாவது பிராமணர், சத்திரியர், வணிகர், சூத்ரர் ஆகிய 4 வருணத்தாருக்கும் அவர்கள் விரும்பியவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடியது, எல்லா விரதங்களின் பலன்களை கொடுப்பது. ஸ்லோகம் 3. துஸ்வப்னநாசனம் தன்யம் புக்தி முக்தி பலப்பிரதம் ராமாயணஸ்ய மாஹாத்மியம் ஸ்ரோதவ்யம் ச பிரயத்னதः. தீய கனவுகளை அழிப்பது, பெரும் பேற்றை அளிப்பது, இகலோக பரலோக சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஸ்லோகம் 4. ஆத்ரைவோதாஹரந்திம் இதிகாசம் புராதனம் படதாம் ஸ்ருண்வதாம் சைவ சர்வ பாப பிரணாசனம். இந்த சைத்திர மாதம், அதாவது சித்திரை மாதம் ராமாயணம் படிப்பதால் ஒரு பழைய வரலாற்றை ஆன்றோர்கள் கூறுகிறார்கள்.
அந்த வரலாற்றை படிப்பவர்கள், கேட்பவர்கள் அவர்களின் எல்லா பாவங்களும் நசிந்து போகின்றன. ஸ்லோகம் 5. ஆசித் புரா கலியுகே கலிகோ நாம லுப்தகः பரதார பரத்ரவ்ய ஹரணே சததம் ரதஹ. முன்பொரு கலியுகத்தில் கட்டுப்பாடுகள் இல்லாமல் திரிந்த கலிகன் என்பவன் இருந்தான். பிற பெண்களையும் பிறர் சொத்துக்களையும் அபகரிப்பதையே தொழிலாக கொண்டவன் அவன். ஸ்லோகம் 6. பரநிந்தா பரோ நித்யம் ஜந்து பீடாகரஸ்ததா ஹதவான் பிராஹ்மணான் காவ சதசோத சகஸ்ரசஹ. எப்போதும் பிறரை பற்றி குறை சொல்லிக் கொண்டிருப்பான். எல்லா பிராணிகளையும் துன்புறுத்துவான். நூறு ஆயிரக்கணக்கில் அந்தணர்களையும் பசுக்களையும் கொன்று போட்டிருக்கிறான். ஸ்லோகம் 7. தேவஸ்வஹரணே நித்யம் பரஸ்வஹரணே ததா தேன பாபான்யநேகானி கிருதானி சுமகாந்தி ச. ஆலய சொத்துக்களையும் பிறருடைய செல்வத்தையும் பறிப்பதில் எப்போதும் ஈடுபட்டிருந்தான். மாபெரும் பாவங்களை அவன் செய்துவிட்டிருந்தான். ஸ்லோகம் 8. ந தேஷாம் சக்யதே வக்தும் சம்க்யா வத்சரகோட்டிபிः ச கதாச்சித் மகாபாபோ ஜந்தூனாமந்த கோபமக. அவன் செய்த பாவங்களை கோடி வருஷங்கள் எண்ணினாலும் முடிவு காண முடியாது. அவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறான். மகா பாவியும் பிராணிகளுக்கு யமனாகவும் இருப்பவன். ஸ்லோகம் 9, 10. சௌவீரநகரம் பிராப்த சர்வைஸ்வர்ய சமன்விதம் யோஷித்பிர்பூஷிதாபிஷ சரோபிர்விமலோதகைः அலங்கிருதம் விபணிபிர்யயோ தேவபுரோபமம் தஸ்யோபவனமத்யஸ்தம் ரம்யம் கேசவமந்திரம். அவன் ஒரு சமயம் எல்லா செல்வ செழிப்புகளும் நிறைய பெற்ற சௌவீரம் என்ற பட்டணத்தை அடைந்தான். உயர்ந்த ஆடை அணிகலன்கள் அணிந்த யுவதிகள், சுத்தமான நீர் நிரம்பிய தடாகங்கள், பல்வகை பொருட்களை விற்கும் விதவிதமான கடைகள் முதலியவற்றால் அந்த நகரம் பொலிவுடன் விளங்கிற்று. அந்த நகரத்தில் பூஞ்சோலையில் பகவான் கேசவனுடைய, அதாவது ராமனுடைய திருக்கோவில் ஒன்று இருந்தது. ஸ்லோகம் 11.
சாதினம் ஹேம கலசே திருஷ்ட்வா வியாதோ முதம் யயோ ஹராம் யத்ர சுவர்ணானி பகுநீதி விநிச்சிதஹ. அந்த ஆலயத்தின் கோபுரங்களில் தங்கக் கலசங்கள் இருப்பதை பார்த்து அந்த தீயவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். இங்கேயுள்ள ஏராளமான தங்கத்தை திருடிக் கொண்டு செல்வேன் என்று நிச்சயித்து கொண்டான். ஸ்லோகம் 12. ஜகாம ராம பவனம் கீனாசௌரியலோலுபக தத்ர பஷ்யத் த்விஜவரம் சாந்தம் தத்வார்த்த கோவிதம். திருடிக்கொண்டு சென்று விடுவது என்று நிச்சயம் செய்து கொண்ட அவன் அந்த திருக்கோவிலுக்குள் சென்றான். அங்கே அமைதியானவரும் இறை தத்துவங்களின் உண்மையை உணர்ந்தவருமான ஒரு அந்தணரை பார்த்தான். ஸ்லோகம் 13. பரிச்சர்யா பரம் விஷ்ணோர்த்தங்கம் தபசாம் நிதிம் ஏகாக்கினம் தயாளும் ச நிஸ்பிருகம் தியானலோலுபம். அந்த அந்தணர் இறை தத்துவங்களின் உண்மையை உள்ளபடி தெளிவாக அறிந்தவரும் திருமாலின் சேவையில் மனங்குவிந்திருப்பவரும் தவத்தின் நிலைகளானும் தனியாக இருந்தவரும் கருணை மிக்கவரும் பொருட்பற்றில்லாதவரும் தியானத்தில் ஆர்வமுடையவருமான உத்தங்கர் என்பவர்தான் அந்த அந்தணர். அவரை அவன் பார்த்தான். ஸ்லோகம் 14. திருஷ்ட்வா சௌலுப்தகோ மேனே தம் சௌர்யஸ்யாந்தராயினம் தேவஸ்ய திரவ்யஜாதம் து சமாதாய மகாநிஷி. அவன் அவரை அங்கே பார்த்ததும் இவர் என் திருட்டுக்கு தடையாக இருக்கிறாரே என்று எண்ணினான். அதனால் சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். நட்ட நடுநிசியில் தெய்வத்தின் சொத்துக்களை ஒன்று திரட்டினான். ஸ்லோகம் 15. உத்தங்கம் ஹந்து மாராபே உத்யதாசீர்மதோத்ததஹ பாதேனாக்ரம்ய தத்வக்ஷோ கலம் சம்க்ருஹ்ய பாணினா ஹந்தும் கிருதமதிம் வியாதம் உத்தங்க பிரேக்ஷ்ய சாப்ரவித். அப்பொழுது அவன் உத்தங்கர் தான் திருடியதை வெளியே சொல்லிவிடுவாரோ என்பதால் அவரை கொல்ல விரும்பி அவர் மார்பில் தன் காலை வைத்து அழுத்தி கழுத்தை தன் கையில் திருகி உடைவாளை எடுத்து அவரை கொல்ல முற்பட்டான்.
தன்னை கொல்வதற்கு முடிவு செய்துவிட்ட அவனை பார்த்து உத்தங்கர் பின்வருமாறு கேட்கிறார். ஸ்லோகம் 16. உத்தங்க உவாச்ச போ போ சாதோ விருதா மாம் த்வம் ஹனிஷ்யசி நிராகசம். ஐயனே, குற்றமேதும் செய்யாத என்னை கொலை செய்ய வீணாக தாங்கள் முயல்கிறீர்கள். நீசரே, நான் உங்களுக்கு என்ன கெடுதல் செய்தேன் என்பதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. ஸ்லோகம் 17. மயா கிமபராதம் தே தத்வதத்வம் ச லுப்தகஹ கிருதாபராதினோ லோகே ஹிம்சாம் குர்வந்தி யத்னதஹ. குற்றம் செய்தவனை தேடி கண்டுபிடித்து அவனுக்கு தண்டனை கொடுப்பது என்பது உலக வழக்கம். நல்லவரே, குற்றமே செய்யாதவனை நற்பண்புள்ள மனிதர்கள் வீணாக துன்புறுத்துவது இல்லை. உத்தங்கர் அப்படிப்பட்ட கயவனை கூட நல்லவர் என்று இங்கே விளக்குகிறார், கூறுகிறார். ஸ்லோகம் 18. ந ஹிம்சந்தி விரதா சௌம்ய சஜ்ஜனா அப்யபாபினம் விரோதிஷ்வபி மூர்கேஷு நிரீக்ஷ்யாவஸ்திதான் குணான். அமைதியான மனத்தையுடைய நல்லோர்கள் தம் பகைவர்களிடமும் அறிவில்லாதவர்களிடம் கூட சில நற்குணங்கள் இருப்பதை எண்ணி பார்த்து அவர்களிடமும் பகைமை பாராட்டுவதில்லை. ஸ்லோகம் 19. விரோதம் நாதிகச்சந்தி சஜ்ஜனா சாந்தசேதசக பகுதா வாச்சமானோபி யோ நரக்ஷமயான்விதக. எவன் பிறர் தன்னை அடிக்கடி இழித்து கூறுவதை கேட்டும் பொறுமையுடன் இருக்கிறானோ அவனை உத்தமமான மனிதன் என்று கூறுகிறார்கள். ஸ்லோகம் 20. தமுத்தமம் நரம் பிராகு விஷ்ணு பிரியதரம் ததா. அப்படிப்பட்டவன் பகவான் விஷ்ணுவுக்கும் பிரியமானவன் ஆகிறான். ஸ்லோகம் 21. சுஜனோ நயாதி வைரம் பரஹித நிரதோ விநாசகாலேபி சேதேபி சந்தனதரு சுரபி கரோதி முகம் குடாரஸ்ய. பிறர் நலனில் அக்கறை கொண்டவர் ஒருவன் தன்னை அழிக்க வரும் சமயத்திலும் அவனிடம் விரோதம் கொள்வதில்லை. சந்தன மரத்தை வெட்டும் கோடாரியை அந்த மரம் பழி தீர்த்து கொள்வதில்லை. அதற்கு மாறாக அதன் முனையில் நறுமணத்தை பூசிவிடுகிறது. ஸ்லோகம் 22. அஹோ விதிர்வை பலவான் பாததே பகுதா ஜனான் சர்வசங்கவிஹீனோபி பாத்யதே து துராத்மனா.
அடா, என்ன கஷ்டம், என்ன கஷ்டம்! விதி மிகவும் பலம் வாய்ந்தது. மக்களை பலவிதங்களிலும் தாக்கி துன்புறுத்துகிறது. மக்களுடைய உறவை துறந்து வசிப்பவனும் கூட தீயவர்களால் துன்புறுத்தப்படுகிறான். ஸ்லோகம் 23. அகோ நிஷ்காரணம் லோகே பாதந்தே துர்ஜனா ஜனான் தீவராபி சுனா வியாதா லோககாரண வைரிணக. எந்த குற்றமும் செய்யாதவனையும் கூட இவ்வுலகில் தீயோர்கள் கஷ்டப்படுத்துகிறார்கள். செம்படவர்கள், கோள் சொல்பவர்கள், வேடர்கள் ஆகியோர் இவ்வுலகில் காரணம் ஏதும் இல்லாமலேயே மற்ற பிராணிகளிடம் பகைமை பாராட்டுகிறார்கள். ஸ்லோகம் 24. அஹோ பலவதி மாயா மோகயத் அகிலம் ஜகத் புத்திரமித்ர கலத்ராதி சர்வ துக்கேன யோஜ்யதே. ஆஹா, மாயைக்கு தான் எவ்வளவு ஆற்றல்! உலகத்தில் உள்ள அத்தனை மக்களையும் மயக்கிவிடுகிறது. புதல்வன், நண்பன், மனைவி முதலியோர்கள் மூலம் எல்லா விதமான துக்கங்களிலும் ஆழ்த்தி விடுகிறது. ஸ்லோகம் 25. பரத்ரவ்யாபகாரேண கலத்ரம் போஷிதம் ச யத் அந்தே தத் சர்வம் உத்ஸ்ருஜ்ய ஏக ஏவ பிரயாதி வை. பிறர் பொருளை திருடி ஒருவன் தன் மனைவி மக்களை போஷிக்கிறான். ஆனால் அவனுக்கு என்ன லாபம்? கடைசியில் அவன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன்னந்தனியாக மேலே போகிறான். ஸ்லோகம் 26. மம மாதா மம பிதா மம பார்யா மமாத்மஜாஹ மமேதமிதி ஜந்தூனாம் மமதா பாததே விரதா. என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என் மனைவி, என் குழந்தைகள், என் சொத்து என்று இம்மாதிரியாக மமகாரம் மனிதர்களை வாட்டி வதைக்கிறது. ஸ்லோகம் 27, 28. யாவதர்ப்பயதி திரவ்யம் தாவத் பவதி பாந்தவः அர்ஜிதம் து தனம் சர்வே புஞ்சந்தே பாந்தவா சதா துக்கமேகதமோ மூடஸ்தத் பாபஃலமஸ்னுதே இதி ப்ருவாணம் தம் ருஷிம் விம்ருஷ்ய பயவிஹ்வலः கலிகப்ராஞ்சலிப்ராக க்ஷமஸ்வேதி புனః புனஹ. செல்வம் சம்பாதித்து உறவினர்களுக்கு தாராளமாக கொடுத்து வரும் காலம் வரையில் அவர்கள் இவனிடம் ஒட்டிக்கொண்டு சுகத்தை அனுபவிக்கிறார்கள். ஆனால் முறைகேடான வழிகளில் பணம் சம்பாதித்ததின் பயனாக பாவங்களை இவன் மட்டுமே அனுபவிக்கிறான் என்று உத்தமர் சொன்னதை கேட்டு மனதிற்குள் ஆலோசித்து பார்த்து மனம் பதறி கைகளை கூப்பிக்கொண்டு மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று பல தடவை கலிகன் கெஞ்சினான். ஸ்லோகம் 29. தத்சங்கஸ்ய பிரபாவேன ஹரிசந்நிதிமாத்ரதः கதபாபோ லுப்தகஷ்ய சானுதாபோ பவத் த்ருவம். அந்த பெரியவரான உத்தங்கரின் கூட்டுறவினாலும் திருமால் சந்நிதி விசேஷத்தாலும் அந்த தீயவன் பாவங்கள் ஒளிந்து மிகவும் பச்சாதபப்படத் தொடங்கினான். ஸ்லோகம் 30. மயா கிருதானி பாபானி மகாந்தி சுபஹூனி ச தானி சர்வாணி நஷ்டானி விப்ரேந்திர தவ தர்ஷனாத். அந்தணரே, நான் கணக்கில்லாமல் மாபெரும் பாவங்களை செய்திருக்கிறேன். தங்களை பார்த்த உடனேயே அவைகள் எல்லாம் மறைந்து போய்விட்டன. ஸ்லோகம் 31. அகம் வை பாபதீர்நித்யம் மகாபாபம் சமாச்சரம் கதம் மே நிஷ்கிருதிர்பூயாத் கம் யாமி சரணம் விபோ. ஐயனே, என்னுடைய அறிவு எப்போதும் பாவத்தையே சிந்தித்து கொண்டிருந்தது. எப்போதும் பாவ செயல்களையே செய்து கொண்டிருந்தேன். எனக்கு எவ்வாறு மேன்மை ஏற்படும்? நான் யாரை அடைக்கலம் புக வேண்டும் என்பதை கூறுங்கள். ஸ்லோகம் 32. பூர்வஜன்மார்ஜிதை பாபைர்லுப்த கத்வம் அவாப்தவான் அத்ராபி பாபஜாலானி கிருத்வா காம் கதிமாப்னுயாம். முற்பிறவிகளில் செய்த பாவங்களின் பயனாக இப்பிறவியில் தீய குணங்களை உடையவனானேன். இந்த ஜென்மத்திலும் கணக்கில்லாமல் பாவங்கள் செய்திருக்கிறேன். இந்த நிலையில் இனி எனக்கு என்ன கதி கிடைக்கப் போகிறதோ? ஸ்லோகம் 33. இதி வாக்கியம் சமாகர்ண்ய கலிகஸ்ய மகாத்மனः உத்தங்கோ நாம விப்ரர்ஷிர் இதம் வாக்கியம் அதாப்ரவீத். மகாத்மா ஆக ஆகிவிட்ட கலிகனிடமிருந்து இந்த சொற்களை கேட்ட உத்தங்கர் பின்வருமாறு கூறினார். ஸ்லோகம் 34. உத்தங்க உவாச்ச சாது சாது மகாப்ராஞ்ய மதிஸ்தே விமலோஜ்வலா யஸ்மாத் சம்சார துக்கானாம் நாசோபாயமபீப்சசி. உத்தங்கர் கலிகனிடம் சொல்கிறார், பேரறிவாளனே, நன்று, மிக நன்று. உன்னுடைய அறிவு தெளிவும் பிரகாசமும் பெற்றுவிட்டது. அதனால்தான் உலக வாழ்க்கை என்னும் தீரா துன்பத்தை நீக்கும் வழியை தெரிந்து கொள்ள விரும்புகிறாய். ஸ்லோகம் 35. சைத்ரே மாசே சிதே பக்ஷே கதா ராமாயணஸ்ய ச நவாக்னா கில ஸ்ரோதவ்யா பக்தி பாவேன சாதரம்.
சைத்ர மாத வளர்ப்பிறையில் 9 நாட்கள் பக்தி கவனத்துடன் ராமாயணம் கேட்க வேண்டும். ஸ்லோகம் 36. யஸ்ய ஸ்ரவண மாத்ரேன சர்வா பாபை பிரமுச்யதே. அவ்வாறு அதை கேட்ட மாத்திரத்திலேயே மனிதன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். ஸ்லோகம் 37. தஸ்மின் க்ஷணே சோ கலிகோ லுப்தகோ வீதகல்மஷः ராமாயண கதாம் ஸ்ருத்வா சத்ய பஞ்சத்வமாகதः. உத்தங்கரின் உபதேசத்தை கேட்ட அந்த வினாடியிலேயே கலிகன் என்ற அந்த துஷ்டன் பாவங்களை நீங்க பெற்று ராமாயணத்தை கேட்டு உடனேயே மரணம் அடைந்தான். ஸ்லோகம் 38. உத்தங்கப்பதிதம் வீக்ஷ்ய லுப்தகம் தம் தயாபரக ஏதத்ருஷ்ட்வா விஸ்மிதஷ அஸ்தௌஷித் கமலாபதிம். உயிரிழந்து தரையில் வீழ்ந்துவிட்ட அந்த துஷ்டனை கண்டு, அதாவது முன்னால் துஷ்டனாக இருந்தவனை கண்டு கருணையுள்ள உத்தங்கர் மிகவும் வியப்படைந்து பகவான் ஸ்ரீஹரியை தோத்திரம் செய்தார். ஸ்லோகம் 39. கதாம் ராமாயணஸ்யாபி ஸ்ருத்வா ச வீதகல்மஷக திவ்யம் விமானம் ஆருஹ்ய முனிமேததப்ரவீத். அந்த சைத்ரிய மாத ராமாயணத்தை கேட்டு பாவங்கள் நீங்க பெற்று தேவலோகத்திலிருந்து வந்த விமானத்தில் ஏறிக்கொண்ட அந்த கலிகன் உத்தங்கரை பார்த்து கூறினான். ஸ்லோகம் 40. விமுக்தஸ்வத் பிரசாதேன மகாபாதக சங்கடாத் தஸ்மான்னதோஸ்மி தே வித்வன் யத்கிருதம் தத்க்ஷமஸ்வ மே. மகா பாவங்களின் விளைவான துன்பங்களிலிருந்து தங்கள் அருளால் நான் விடுபட்டு விட்டேன். பேரறிஞரே, தங்கள் திருவடிகளில் விழுந்து வணங்குகிறேன். நான் செய்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டும். ஸ்லோகம் 41. சூத உவாச்ச இத்யுக்த்வா தேவ குசுமைர்முனிஸ்ரேஷ்டமவாக்கிரத் பிரதக்ஷிணாத்ரயம் கிருத்வா நமஸ்காரம் சகாரக. சூதர் கூறுகிறார், இவ்வாறு கூறி முடித்த கலிகன் விமானத்திலிருந்து இறங்கி வந்து மாமுனிவரான உத்தங்கர் மீது தேவலோக மலர்களை மாரியாக பொழிந்தான். 3 முறை அவரை வலம் வந்து நமஸ்காரம் செய்தான். ஸ்லோகம் 42. ததோ விமானமாருஹ்ய சர்வகாமசமன்விதம் அப்சரோகண சங்கீர்ணம் பிரபதே ஹரிமந்திரம்.
எல்லா வகையான போகப் பொருள்கள் நிரம்பியதும் அப்சர பெண்டிர் கூட்டமாக இருந்ததுமான விமானத்தில் ஏறி பகவான் ஸ்ரீஹரியின் வாசஸ்தலமான பரமபதத்தை அடைந்தான். ஸ்லோகம் 43. தஸ்மாத் ஸ்ருணுத்வம் விப்ரேந்திர கதாம் ராமாயணஸ்ய ச சைத்ரே மாசே சிதே பக்ஷே ஸ்ரோதவ்யம் ச பிரயத்னதः நவாஹ்னா கில ராமஸ்ய ராமாயண கதாமிருதம். அதனால் வேத விற்பன்னர்களே, சைத்திர மாதம் வளர்பிறையில் மிகவும் பக்தி சிரத்தையுடன் தொடர்ந்து 9 நாட்கள் ராமாயணத்தை கேளுங்கள். ஸ்லோகம் 44. தஸ்மாத் ருதுஷு சர்வேஷு ஹிதக்ருத்தரி பூஜகः ஈப்சிதம் மனசா யத்யத் ததாப்னோதி ந சம்சயः. அது மட்டுமல்ல, இந்த ராமாயண மகாகாவியம் எல்லா ருதுக்களிலும் படித்து பயனடையத்தக்கது. இவ்வாறு ஸ்ரீ ஹரியை வழிபடுபவன் தான் விரும்பியவற்றையெல்லாம் அடைகிறான் என்பதில் ஐயமில்லை. ஸ்லோகம் 45. சனத்குமார யத் பிருஷ்டம் தத் சர்வம் கதிதம் மயா ராமாயணஸ்ய மாஹாத்மியம் கிமன்யத் ஸ்ரோதுமிச்சசி. சனத்குமாரரே, ராமாயணத்தின் பெருமையை பற்றி உங்களால் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லிவிட்டேன். இனி வேறு என்ன கேட்க விரும்புகிறீர்கள் என்று சூத முனிவர் சனத்குமாரரிடம் கேட்கிறார். இவ்வாறாக ராமாயண மகாத்மியத்தின் 4வது அத்தியாயம் முடிவடைந்தது. ஸ்ரீ ஹரியே நமக. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.